திருத்தந்தைக்கு இந்த மலர்களால் அஞ்சலி செய்ய இருக்கிறோம். இன்று அவருடைய வாழ்க்கையை பற்றிய சுருக்கத்தை நாம் கேட்டோம். இருப்பினும் சிலவற்றை நாம் மீண்டும் நினைவு கூறுவது நல்லது. ஒன்று, அவர் இந்த திரு அவையிலும் உலகத்திலும் கொணர்ந்த வேரோட்டமான மாற்றங்கள், அதுவும் துணிச்சலான மாற்றங்கள். திரு அவை தனக்குள்ளே முடங்கி கிடந்த இந்த காலத்திலிருந்து இந்த உலகத்திற்கு திரு அவை என்றால் என்ன என்பதை தெளிவுற அவர் எடுத்து காட்டினார் என்று சொல்லலாம். 2013ஆம் ஆண்டு அவர் தேர்வு செய்யப்பட்ட அதே வேளையிலேயே இதுவரைக்கும் திருத்தந்தைகள் தேர்வு செய்யப்படுகின்ற பொழுது அணிகின்ற அந்த ஆடை அணியாது வெள்ளை நிற உடையில் அவர் தோற்றமளித்ததே பலருடைய விழிப்புருவங்களையும் உயர்த்திற்று என்று சொல்லலாம். அவ்வளவு எளிமையாக அவர் எல்லாருக்கும் காட்சி தந்தார். பெரிய அளவில் அவர் உரையாற்றவில்லை. எல்லாருக்கும் மாலை வணக்கம் என்று சொல்லிதான் தொடங்கினார். நான் ஒரு பாவி என்றுதான் அவர் தன்னுடைய உரையை ஆரம்பித்தார். அவ்வளவு தாழ்ச்சியும் எளிமையான மனிதராக அவர் காட்சி தந்தார். இரண்டாவது, அவர் ஏழைகள் மேலும் விளிம்பு நிலை மக்கள் மேலும் கொண்டிருந்த அலாதியான அன்பும் கரிசனையும் பரிவும். எனவேதான் ஏதிலிகள், அந்த அகதிகளை அதிகமாகவே அவர் அன்பு செய்தார். அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். போரினாலும் அமைதியின்மையினாலும் வறுமையினாலும் நல்ல வாழ்க்கைக்காக தேடி அலைகின்ற மக்களை நாம் உளம் திறந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாடுகள் அவர்களுக்கு தங்களுடைய கதவுகளை திறந்து விட வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டார். இதுவரையில் வத்திக்கானில் காணாத அளவிற்கு ஏழைகளுக்குன்னு தனி இல்லம் அவர் அமைத்தார். அங்கு வந்து தங்கிச் செல்லலாம் என்று சொன்னார். இது எல்லாம் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அடுத்ததாக அவர் ஏழைகளோடு உணவு அருந்தினார். அங்குள்ள தொழிலாளர்களோடு சில வேளைகள் மதிய உணவுக்கு சென்றார் என்பது எல்லாம் நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இது முன்பு இருந்த திருத்தந்தைகள் இருந்த அந்த அரண்மனை, அதிலிருந்து வெளியேறி அவர் மார்த்தா இல்லத்தில் மற்ற அருள் பணியாளர்கள் அல்லது அங்கிருக்கின்ற ஆயர்கள் தங்குகின்ற அந்த இல்லத்தில் சென்று தங்க தொடங்கினார். அதுவே அவருடைய நிலைப்பாட்டினை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தியது. எவ்வளவு எளிமையாக ஒரு திருத்தந்தையினால் இருக்க முடியும் என்பதனை நாம் கண்டுகொண்டோம். யாரும் அவரை அணுக முடியும். சில குழந்தைகள் கூட அவர் அருகிலே வந்து விளையாடுகின்ற பொழுது அதை பெரிதாக அதட்டாமல் அன்போடு அரவணைத்துக் கொள்வதும் கூட அவருடைய அன்பு மிகுந்த இதயத்தை நாம் கண்டுகொள்ள முடிந்தது. இப்படி பல பல மாற்றங்கள். திரு அவை தனக்குள்ளே முடங்கி இருந்த பொழுது இல்லை, உலகத்திற்கானது என்பதை அவர் காட்டும் வண்ணம் பல இடங்களுக்கு பயணித்தார். 60 நாடுகள் ஏறத்தாழ பயணித்தார். முதுமையுற்ற காலத்திலும் நோயுற்ற காலத்திலும் கூட மிக தொலைவான இந்தோனேஷியா வரைக்கும் அவர் சென்று வந்தார். பாப்புவா நியூகினி, கிழக்கு தீமோர், இதே போன்ற இடங்களுக்கெல்லாம் அவர் சென்றது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியது. மட்டுமில்லாமல் பிற சகோதர சபையினரையும் அவர் சந்தித்து அவர்களோடு உரையாடுவதில் உறவாடுவதில் ஆனந்தம் கொண்டார்.
பிற சமய மக்களை சந்திப்பதில், தலைவர்களை சந்திப்பதில் நமக்கு தெரியும். 2019ஆம் ஆண்டிலே அபுதாபி சென்று அங்குள்ள உயர் இஸ்லாமிய சகோதரரோடு அவர் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம், அந்த ஆவணம், அது கண்டிப்பாக நம் எல்லாருக்கும் தெரியும். ஹியூமன் ஃப்ரெட்டர்னிட்டி என்று தலைப்பிடப்படுகின்ற அந்த ஆவணத்தை அவரோடு இருவருமே கைச்சாத்திட்டிருந்தார்கள். அவ்வளவு எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்கின்ற அந்த பரந்துபட்ட விசாலமான இதயத்தை கொண்டிருந்தார். எனவேதான் அவருடைய வாழ்க்கை அவருடைய எழுத்துக்களாக வார்த்தைகளாகவே வெளிப்பட்டு கொண்டிருந்தன. 2015ஆம் ஆண்டிலே அவர் தந்த இறைவா உமக்கே புகழ் லவுதாத்தோசி என்கின்ற மடலில் இந்த இயற்கை நம்முடைய பொது, இந்த உலகம் பூமி நம்முடைய பொது இல்லம், அதை காப்பது நம்முடைய கடமை என்று கற்றுத்தந்தார். அதை யார் செய்ய தவறுகிறார்களோ அவரை கண்டித்தார். உலக தலைவர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் அவர் அணுகி இதனை முக்கியமானதாக கருத வேண்டும் என கேட்டுக்கொண்டே இருந்தார். 2017ஆம் ஆண்டு நாம் அறிந்தது போல ஏழைகளுக்கு என ஒரு நாள் ஒதுக்கினார். நமக்கு தெரியும், கிறிஸ்தரசர் பெருவிழாவுக்கு முந்தைய ஞாயிறு என்று ஏழைகளுக்கான ஞாயிறாக அவர்தான் உருவாக்கியது. 2017ஆம் ஆண்டு நமக்கு உருவாக்கினார். அதன் பின்ன 21ஆம் ஆண்டு தாத்தா பாட்டிகள் நாள், முதியோர் நாள் என்பதை உருவாக்கினார். 23 நமக்கு மே மாதம் 23, 24, 25 இந்த நாட்களில் சிறாருக்கான நாள் என்று ஒன்று உருவாக்கினார். இவ்வாறு யாரெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தன்னுடைய இதயத்திற்கு நெருக்கமாகவே பார்த்து கொண்டார். இளைஞர்களை அதிகமாக அன்பு செய்தார். எனவே உலக இளைஞர் நாள் என்பது அவருக்கு அந்த இளைஞர்களோடு வாழ்வதாகவே அவர் கண்டுகொண்டார். அவர்களுக்கு கொடுக்கின்ற செய்தி, நீங்கள் இறைவனுடைய இப்பொழுது என்றே அவர் சொன்னார், நாளை நாளுக்காக காத்திருக்க வேண்டாம் என்று. எனவே அற்புதமான ஒரு மனிதர். குறிப்பாக அவருடைய காலத்தில் நாம் அறிந்தது போல பெருந்தொற்று கொரோனா, இதில் அவர் ஊட்டிய உலகத்திற்கு அவர் தந்த நம்பிக்கை மொழிகள், கடவுள் கைவிட மாட்டார், அஞ்சாதீர்கள் என்று சொன்ன மொழிகள் எல்லாம் இன்றைய நாளில் நாம் மீண்டும் மீண்டும் நினைந்து பார்க்க தக்கது என நான் கருதுகிறேன். நல்ல ஒரு மனிதரை, நல்ல ஒரு மேய்ப்பரை, நல்ல ஒரு உலகத் தலைவரை, நல்ல ஒரு திருத்தந்தையை நாம் இழந்திருக்கிறோம் என்றுதான் சொல்ல முடியும். அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை மூன்று வார்த்தையில் ஒருவேளை என்னால் அடக்க முடியும் என்றால், அவர் அமைதிக்காக உழைத்தவர். எங்கெல்லாம் போர் இருந்ததோ அந்த போர்களை நிறுத்தும்படி மீண்டும் மீண்டும் கேட்டவர், அழுது கேட்டுக்கொண்டவர். இரண்டாவது, எப்பொழுதுமே உறவுக்காக டயலாக், எப்பொழுதும் உரையாடல், உறவு என்பதற்காக. அதற்காக தலைவருடைய காலடியில் கூட விழுந்து அவர் கேட்டது நினைவிருக்கலாம். தெற்கு சூடானை சார்ந்த இரு தலைவர்கள் வந்திருக்கின்ற பொழுது அவர் காலில் விழுந்து அவரிடம் நீங்கள் ஒப்புரவாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கைதிகளை சந்தித்தார், அவருடைய காலடிகளை கழுவினார். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த ஒரு மனிதராக உரையாடல் என்பது, உறவு என்பது மிக முக்கியம் என்பதை எண்பித்து காட்டினார். மூன்றாவது, தலைமை என்பது ஏதோ அதிகாரம், ஆணவத்தோடு அடக்குதல் என்பதையெல்லாம் அவர் தகர்த்து எறிந்துவிட்டு பரிவு என்பதை நமக்கு காட்டினார். இரக்கம் என்பது முதன்மை என்று சொன்னார். கடவுளை இரக்கம் என்பதை நமக்கு கற்றுத்தந்தார். அந்த இரக்கத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு 2015-16 ஆண்டுகளில் இரக்கத்தின் ஆண்டு என்றே ஒரு ஆண்டை நமக்கு தந்திருந்தார். இப்பொழுதும் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்பதை நாம் உளம் கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும். எல்லா மக்களுக்கும் இந்த ஏமாற்றம் தராத எதிர்நோக்கை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஆண்டிலே அவர் ஆண்டவரால் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். நேற்றைய நாளில் அந்த நம்பிக்கையின் நாளான, நம்பிக்கையின் விழாவான நம் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். உயிர்ப்பின் அடுத்த நாள் இரண்டாம் உயிர்ப்பின் நாள் என்று சொல்லப்படுகிற இந்த நாளில் ஆண்டவர் இயேசு பாதாளங்களில் இறங்கினார் என்று நம்பப்படுகின்ற இந்த நாளில் ஆண்டவர் அவரை தன்கரம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அவரை இறை தந்தையிடம் நாம் ஒப்படைப்போம். அவருடைய சிறந்த விழுமியங்கள், அவருடைய அந்த இதயம் உயிர் துடிப்போடு இன்னும் நம்முடைய திரு அவையில் இருக்க வேண்டும். அவருடைய அடியொற்றி நாமும் பணியை தொடர வேண்டும் என்ற ஒரு உளப்பாங்குடனும் நம்பிக்கையுடனும் நாம் நம்முடைய இந்த எளிய அஞ்சலியை இந்த மலர்களாக அவர் முன்னே சமர்ப்பிக்கலாம்.